Hi, I Mukesh.
முகேஷா?
ஆமாம், முகேஷ் தான். ஆனால் எனக்கு எந்த பேட் ஹேபிட்ஸும் இல்லை.
ஓகே.
நான் உங்களை ரொம்ப நாளாக பார்த்துட்டு வரேங்க. I don't know, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன்.
பட் கல்யாணங்கிறது ரெண்டு பேருக்கும் பிடிக்கணும் இல்லையா?
ஆமாம், ரெண்டு பேருக்கும் பிடிக்கணும்.
சி முகேஷ், எனக்கு ஆல்ரெடி ஒரு ட்ரீம் பாய் இருக்கான். I'm sorry Mukesh.
பேசுடா போடா. டேய் வேஸ்ட் மச்சான், எந்த பிரயோஜனமும் இல்லை. உன்னால எதுவும் பண்ண முடியாது, கிளம்பி போகலாம். சுத்த வேஸ்ட்டு. டேய் மச்சான், அங்க பாருடா. டேய் மச்சான், அவளோட ட்ரீம் பாய் நீ தானடா.